கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சினிமாவே ஒரு சுவாரஸ்யம் தாங்க. அந்த வரிசையில் படத்துக்கு பின்னாடி சுவாரஸ்யம் இருக்கலாம், இல்லை கதைக்கு பின்னாடி, இல்லை ஹீரோக்கு பின்னாடி, எங்கே வேணால் இருக்கலாம். அந்த சுவாரஸ்யம் அப்படின்றது என்றைக்குமே வந்து பழுது போகாத ஒரு விஷயம் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். கில்லி இந்த படம் வந்து நம்ம தளபதியுடைய ரொம்ப முக்கியமான ஒரு படம் கூட சொல்லலாம். இனிஷியல் கரியரில் ரொம்ப ஒரு அப்லிஃப்ட் பண்ண ஒரு படம். இந்த படம் வந்து ஒக்கடு அப்படின்ற படத்தோட அஃபிஷியல் தமிழ் ரீமேக்கில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தில் ரொம்ப சுட்டித்தனமான ஒரு விஜய் நம்ம பார்க்க முடியும். ஒரு யதார்த்தமாக ஒரு ஆக்டிங்காக இருக்கட்டும், ஒரு லவ் சீன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கபடியில் ஆடுற சீன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். அந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் நடக்கிற கான்வர்சேஷன், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இருக்கிற அந்த பாண்டிங் எல்லாமே ரொம்ப வெளிப்படையாக இருக்கிறதுனால மக்கள்கிட்ட ஒரு பெரிய அளவில் கனெக்ட் ஏற்படுத்தி மக்களும் ஈஸியாக ரிலேட்டும் பண்ணிட்டாங்க. அதனாலே இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த இயரில் பயங்கரமான சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. உண்மையாக அந்த கேரக்டருக்கு யார் நடிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாலுமே விக்ரம் சார்கிட்ட தான் அந்த கதையை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. விக்ரம் சார் வந்து கொஞ்சம் ஷூட்டிங்கில் மாறி மாறி பிஸியாக இருந்த காரணத்தினால இந்த கதை வந்து விஜய் சாருக்கு போயிடுச்சாமா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா தூள் இந்த படம் வந்து நம்ம விக்ரம் சாரோட கரியரில் ரொம்ப முக்கியமான படம். ஒரு மாஸ் ஹீரோவாக கலங்கிறப்ப வேற லெவலில் பண்ணியிருப்பாரு. இந்த படம் வந்து முத முதல்ல வந்து விஜய் சாருக்கு தான் அந்த கதை போச்சாமா. விஜய் சார் அந்த டைமில் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அந்த கதையை விக்ரம் சார் பண்ண ஆரம்பிச்சிட்டாராமா. ஸோ ரெண்டு படங்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கில்லி அப்படின்னா விஜய் சார் ஞாபகத்துக்கு வந்துடுவார், தூள் அப்படின்னா விக்ரம் சார் ஞாபகத்துக்கு வருவாரு. இந்த ரெண்டு படங்களுக்குமே ரெண்டு பேருமே ஒரு ஐக்கானாக மாறி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், அவரோட ஹார்ட் ஒர்க் தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயத்தை யார் வந்து சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கில்லி படத்தோட ஒளிப்பதிவாளர் கோபிநாத் அவர்களே ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ தொடர்ந்து அடுத்த சூப்பரான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு இசையமைப்பாளர் பின்னாடியுமே நிறைய அழகான விஷயங்கள் இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த born and brought up in silver spoon அப்படின்ற மாதிரி அவங்களோட வம்சம் வம்சமாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி அனிருத்தருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி பாஷா படத்தில் ரஜினி சார் கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, அனிருத் அவர்கள் ஒரு கல்யாண கச்சேரிகள், இதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி இடங்களில் தான் வந்து மியூசிக் போட்டுட்டு இருந்தாமா. பட் அப்பயுமே மியூசிக் தான் போட்டுட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபோட்டோ ஆல்ரெடி நம்ம பற்றி பேசியிருந்தோம். இப்போ அந்த வீடியோவை அவரே வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆயிடுச்சு. இப்போ அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மாஸ்டர் படத்தில் மியூசிக் போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் டாப் ஹீரோஸ் எல்லாருக்கூடயுமே மியூசிக் போட்டார். முக்கியமாக நம்ம ரஜினி சாரோட காம்போவில் போட்ட எல்லா மியூசிக்குமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளை கனெக்ட் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அந்த விஷயத்தை நம்ம அனிருத் ஃபீல்டுக்கு வந்தோம் கொஞ்ச நாள்லேயே வந்து பண்ணிட்டாரு. ஸோ இதனாலே என்னன்னு தெரியல, அனிருத்தோட மியூசிக் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு பஞ்சமே இருக்காது. மக்கள்கிட்ட ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்ப்பும் ஒவ்வொரு படங்களும் வச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ இன்னும் நிறைய படங்கள் அவர் பண்ணுவார் அப்படின்றது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கூடிய விரைவில் வந்து ஒரு அவர் வந்து ஒரு ஹீரோவாக வலம் வருவதாக ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் நந்தா எப்படி இருக்கும், அவர் வந்து எந்த மாதிரி கதைகளை சூஸ் பண்ண போகிறாரு அண்ட் எந்த மாதிரி ரோலாக பண்ண போகிறாரு அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சினிமாவுக்குள்ளே நடந்துகிட்டே தான் இருக்குது. அந்த ஒரு அழகான விஷயங்களை நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.